முதல் வாசகம் உலகை படைத்தவரே உங்களுக்கு உயிரையும் மூச்சையும் மீண்டும் கொடுப்பார் மக்க இரண்டாம் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் ஏழு இறை திருவசனம் ஒன்று மற்றும் இருபது முதல் முப்பத்தி ஒன்று வரை அந்நாள்களில் சகோதரர்கள் எழுவரும் அவர்களுடைய தாயும் கைது செய்யப்பட்டார்கள் சாட்டைகளாலும் வார்களாலும் அடிக்கப்பட்டு சட்டத்துக்கு முரணாக பன்றி இறைச்சியை உண்ணும்படி மன்னனால் கட்டாயப்படுத்தப்பட்டார்கள் எல்லாருக்கும் மேலாக அவர்களுடைய தாய் மிகவும் போற்றுதற்குரியவர் பெரும் புகழுக்குரியவர் ஒரே நாளில் தம் ஏழு மைந்தர்களும் கொல்லப்பட்டதை அவர் கண்டபோதிலும் ஆண்டவர் மீது கொண்டிருந்த நம்பிக்கையால் அவை அனைத்தையும் மிகத் துணிவோடு தாங்கிக் கொண்டார் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் தாய்மொழியில் அறிவுரை கூறினார் பெருந்தன்மை நிறைந்தவராய் பெண்ணுக்குரிய பண்பையும் ஆணுக்குரிய துணிவையும் இணைத்து அவர்களிடம் நீங்கள் என் வயிற்றில் எவ்வாறு உருவானீர்கள் என நான் அறியேன் உங்களுக்கு உயிரும் மூச்சும் அளித்ததும் நான் அல்ல உங்களுடைய உறுப்புகளை ஒன்று சேர்த்ததும் நான் அல்ல உலகை படைத்தவரே மனித இனத்தை உருவாக்கியவர் எல்லா பொருள்களையும் உண்டாக்கியவர் அவரே தம் இரக்கத்தினால் உங்களுக்கு உயிரையும் மூச்சையும் மீண்டும் கொடுப்பார் ஏனெனில் அவருடைய சட்டங்களை முன்னிட்டு நீங்கள் இப்போது உங்களையே பொருட்படுத்துவதில்லை என்றார் தாம் இகழப்படுவதாக அந்தியோக்கு நினைத்தான் அந்த தாயின் கூற்றில் ஏளனம் இருப்பதாக ஐயுற்றான் எல்லாருக்கும் இளைய சகோதரர் இன்னும் உயிரோடு இருக்க கண்டு உன் மூதாதையரின் பழக்க வழக்கங்களை நீ கைவிட்டு விட்டால் உன்னை செல்வனாகவும் பிறர் அழுக்காறு கொல்லும் வகையில் உயர்ந்தவனாகவும் ஆக்குவதோடு என் நண்பனாகவும் ஏற்றுக்கொண்டு உனக்கு உயர் பதவி வழங்குவேன் என்று சொன்னது மட்டுமன்றி உறுதியும் கூறி ஆணையிட்டான் அவ்விளைஞர் மன்னனின் சொற்களுக்கு சிறிதும் செவி சாய்க்காததால் அவருடைய தாயை அவன் தன்னிடம் அழைத்து அந்த இளைஞர் தம்மையே காத்து கொள்ளும்படி அறிவுரை கூறுமாறு வேண்டினான் மன்னன் அவரை மிகவும் வேண்டிக் கொண்டதனால் அந்த தாய் தம் மகனை இணங்க வைக்க இசைந்தார் ஆனால் அந்த கொடுங்கோலனை ஏளனம் செய்தவராய் அவர் தன் மகன் பக்கம் குனிந்தவாறு தம் தாய் மொழியில் மகனே என் மீது இரக்கங்கொள் ஒன்பது மாதம் உன்னை என் வயிற்றில் சுமந்தேன் மூன்று ஆண்டு உனக்கு பாலூட்டி வளர்த்தேன் இந்த வயது வரை உன்னை பேணிக்காத்து வந்துள்ளேன் குழந்தாய் உன்னை நான் வேண்டுவது விண்ணையும் மண்ணையும் பார் அவற்றில் உள்ள அனைத்தையும் உற்றுநோக்கு நோக்கு கடவுள் இவை அனைத்தையும் ஏற்கனவே இருந்தவற்றிலிருந்து உண்டாக்கவில்லை இவ்வாறே மனித இனமும் தோன்றிற்று என்பதை அறிந்து கொள்வாய் இக்கொலை எனக்கு அஞ்சாதே ஆனால் நீ உன் சகோதரர்களுக்கு ஏற்றவன் என மெய்ப்பித்துக் காட்டு இறைவனின் இரக்கத்தால் உன் சகோதரர்களோடு உன்னையும் நான் திரும்ப பெற்று கொள்ளும்படி இப்போது சாவை ஏற்றுக்கொள் என்று சொல்லி ஊக்கமூட்டினார் தாய் பேசி முடிப்பதற்குள் அந்த இளைஞர் பின்வருமாறு கூறினார் எதற்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீர்கள் மன்னனின் கட்டளைக்கு நான் கீழ்ப்படிய மாட்டேன் மூசை வழியாக எங்கள் மூதாதையருக்கு கொடுக்கப்பட்ட திருச்சட்டத்தின் கட்டளைகளுக்கே கீழ்ப்படிவேன் எபிரேயருக்கு எதிராக எல்லா வகை துன்பங்களையும் திட்டமிட்ட நீ கடவுளின் கைக்கு தப்ப மாட்டாய் என்றார் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி பதிலுரை பாடல் பல்லவி நானோ விழித்தலும் உம் உருவம் கண்டு நிறைவடைவேன் நானோ விழித்தலும் உம் உருவம் கண்டு நிறைவடைவேன் ஆண்டவரே என் வழக்கின் நியாயத்தை கேட்டருளும் என் வேண்டுதலை கேளும் வஞ்சகமற்ற எழும் என் மன்றாட்டுக்குச் செவிசாய்த்தருளும் நானோ விழித்தலும் உம் உருவம் கண்டு நிறைவடைவேன் என் நடத்தை உம் பாதைகளில் அமைந்துள்ளது என் காலடிகள் உம் வழியினின்று நின்று பிறளவில்லை இறைவா நான் உம்மை நோக்கி கூப்பிடுகின்றேன் ஏனெனில் நீர் எனக்கு பதிலளிப்பீர் என் பக்கம் உன் செவியை திருப்பியருளும் என் விண்ணப்பத்திற்கு செவிசாய்த்தருளும் நானோ விழித்தெழும் உம் உருவம் கண்டு நிறைவடைவேன் உமது கண்ணின் மணியென என்னை காத்தரளும் உம்முடைய சிறகுகளின் நிழலில் என்னை மூடிக்கொள்ளும் நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன் விழித்தெழும்போது உமது உருவம் கண்டு நிறைவு பெறுவேன் நானோ விழித்தெழும்போது உம் உருவம் கண்டு நிறைவடைவேன் நற்செய்திக்கு முன் வாழ்த்தொளி அல்லேலூயா அல்லே லூயா நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன் அல்லே லூயா நற்செய்தி வாசகம் ஏன் என் பணத்தை வட்டிக்கடையில் கொடுத்து வைக்கவில்லை லூகா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பத்தொன்பது இறை திருவசனங்கள் பதினொன்று முதல் இருபத்தி எட்டு வரை அக்காலத்தில் இயேசு எருசலேமை நெருங்கி வந்து கொண்டிருந்தார் அவர் சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் கொண்டிருந்தவர்கள் இரையாட்சி உடனடியாக தோன்று போகிறது என்று நினைத்தார்கள் அப்போது இயேசு மேலும் ஒரு ஓமையை சொன்னார் உயர் ஒருவர் ஆட்சியுரிமை பெற்று வர தொலைநாட்டிற்கு போக புறப்பட்டார் அப்போது அவர் தம் பணியாளர்கள் பத்து பேரை அழைத்து பத்து மினாக்களை அவர்களிடம் கொடுத்து அவர்களை நோக்கி நான் வரும் வரை இவற்றை வைத்து வாணிகம் செய்யுங்கள் என்று சொன்னார் அவருடைய குடிமக்களோ அவரை வெறுத்தனர் எனவே இவர் அரசராக இருப்பது எங்களுக்கு விருப்பமில்லை என்று சொல்லி தூது அனுப்பினர் இருப்பினும் அவர் ஆட்சியுரிமை பெற்று திரும்பி வந்தார் பின்னர் தம்மிடம் பணம் வாங்கியிருந்த பணியாளர் ஒவ்வொருவரும் ஈட்டியது எவ்வளவு என்று அறிய அவர் அவர்களை கூப்பிட்டு அனுப்பினார் முதலாம் பணியாளர் வந்து ஐயா உமது மினாவை கொண்டு பத்து மினாக்களைச் சேர்த்துள்ளேன் என்றார் அதற்கு அவர் அவரிடம் நன்று நல்ல பணியாளரே மிகச்சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கை உரியவராய் இருந்தீர் எனவே பத்து நகர்களுக்கு அதிகாரியாயிரும் என்றார் இரண்டாம் பணியாளர் வந்து ஐயா உமது மினாவை கொண்டு ஐந்து மினாக்களை ஈட்டியுள்ளேன் என்றார் அவர் எனவே நீர் ஐந்து நகர்களுக்கு அதிகாரியாயிரும் என்று அவரிடம் சொன்னார் வேறொருவர் வந்து ஐயா இதோ உமது மினா ஒரு கைக்குட்டையில் முடிந்து வைத்திருக்கிறேன் ஏனெனில் நீர் கண்டிப்புள்ளவர் என்று உமக்கு அஞ்சி இப்படி செய்தேன் நீர் வைக்காததை எடுக்கிறவர் நீர் விதைக்காததை அறுக்கிறவர் என்றார் அதற்கு அவர் அவரிடம் பொல்லாத பணியாலே உம் வாய்ச்சொல்லைக் கொண்டே உனக்கு தீர்ப்பிடுகிறேன் நான் கண்டிப்பானவன் வைக்காததை எடுக்கிறவன் விதைக்காததை அறுக்கிறவன் என உனக்கு தெரியுமல்லவா அப்படியானால் ஏன் என் பணத்தை வட்டிக்கடையில் கொடுத்து வைக்கவில்லை நான் வந்து அதை வட்டியோடு சேர்த்து பெற்றிருப்பேனே என்றார் பின்பு அருகில் நின்றவர்களிடம் அந்த மினாவை அவனிடமிருந்து எடுத்து பத்து மினாக்கள் உள்ளவருக்கு கொடுங்கள் என்றார் அதற்கு அவர்கள் ஐயா அவரிடம் பத்து மினாக்கள் இருக்கின்றனவே என்றார்கள் அவரோ உள்ளவர் எவருக்கும் கொடுக்கப்படும் இல்லாதோரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என உங்களுக்குச் சொல்கிறேன் என்றார் மேலும் அவர் நான் அரசனாக இருப்பதை விரும்பாத என் பகைவர்களை இங்கு கொண்டு வந்து என் முன் படுகொலை செய்யுங்கள் என்று சொன்னார் இவற்றை சொன்ன பின்பு ஏசு அவர்களுக்கு முன்பாக எருசலேமுக்கு புறப்பட்டுச் சென்றார் இது ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்